அத்தியாயம் பதினெட்டு. எதை நம்புவது என்பது பொய். உலகளாவிய தலைவரான ஆண்டிகிறிஸ்ட் ஒரு உலக மதத்தை ஊக்குவிப்பார் என்று நான் உங்களிடம் சொன்னேன். இது அனைத்து மதங்களையும் உள்ளடக்கிய ஒரு மதமாக இருக்கும். எனவே மதங்கள் ஒன்றிணைவதை நீங்கள் காண்பீர்கள். எல்லா மதத்தினரும் ஒரே கடவுளை வணங்குவார்கள் என்று அவர் உங்களுக்குச் சொல்வார். சொர்க்கத்திற்கும் இரட்சிப்பிற்கும் பல பாதைகள் இருப்பதாக அவர் உங்களுக்குச் சொல்வார். நரகம் இல்லாததால் எல்லோரும் சொர்க்கத்திற்குச் செல்கிறார்கள் என்று நீங்கள் கேள்விப்படுவீர்கள். குறைந்தபட்சம் முதலில் நீங்கள் எதை வேண்டுமானாலும் நம்புவதற்கு இது ஒரு செய்தியாக இருக்கும். இயேசுவின் சீடர்கள் இந்த ஏமாற்றத்தைப் பற்றி எச்சரித்தனர். ஏனென்றால் அவர்கள் ஒலிக்கோட்பாட்டிற்குச் செவி சாய்க்காமல் அரிப்புக் காதுகளை உடையவர்களாக தங்கள் இச்சைகளின்படியே போதகர்களைக் குவித்து தங்கள் காதுகளை உண்மையிலிருந்து விலக்கி கட்டுக்கதைகளுக்குத் திரும்பும் காலம் வரும். இரண்டாம் தீமோத்தேயு நான்கு மூன்று முதல் நான்கு. ஆனால் பொய்யான போதகர்களும் மக்களிடையே தோன்றினர். அவர்கள் மறைமுகமாக அழிவுகரமான மதவெறிகளைக் கொண்டு வருவார்கள். தங்களை விலைக்கு வாங்கிய குருவைக் கூட மறுதலித்து விரைவான அழிவை தங்களுக்குள் வரவழைப்பார்கள். பலர் அவர்களுடைய ஒழுக்கக்கேடான வழிகளைப் பின்பற்றுவார்கள். அதன் விளைவாக சத்தியத்தின் வழி கெட்டுவிடும். பேராசையால் அவர்கள் உங்களை ஏமாற்றும் வார்த்தைகளால் சுரண்டுவார்கள். யாருடைய வாக்கியம் பழங்காலத்திலிருந்தே நீடிக்காது. அவர்களுடைய அழிவு உறங்காது. இரண்டாவது பேதுரு இரண்டு ஒன்று முதல் மூன்று. தேனிலவுக் காலம் கழிந்தபின் தலைவன் தன்னை அனைவரும் வணங்குமாறு கோருவார். இந்த வேதம் வரவிருக்கும் ஒரு உலக மதத்தைப் பற்றி நமக்குச் சொல்கிறது. இப்போது இந்த வேதத்தில் இரண்டு மிருகங்கள் உள்ளன. அவற்றை நேராக வைத்திருப்பது சற்று தந்திரமானதாக இருக்கும். மற்றொரு மிருகமான பொய்யான தீர்க்கதரிசி மற்றும் முதல் மிருகம் மற்றும் மிருகமான ஆண்டிகிறிஸ்ட் உள்ளனர். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பொய்யான தீர்க்கதரிசியும் சாத்தானின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். மேலும் அந்திக்கிறிஸ்துவின் அனைத்து அதிகாரமும் அவருக்கு உள்ளது. அந்திக்கிறிஸ்துவை வழிபட உலகம் முழுவதையும் நம்ப வைப்பவர் பொய்யான தீர்க்கதரிசி. எல்லாரும் ஆராதிப்பதற்காக அந்திக்கிறிஸ்துவின் உருவத்தையும் கூட உருவாக்குகிறார்.
உலகில் உள்ள அனைவரும் ஒரே கடவுளை வணங்குவதால் இது ஒரு உலக மதம் என்று அழைக்கப்படுகிறது. வேறொரு மிருகம் பூமியிலிருந்து வெளிவருவதைக் கண்டேன். அவன் ஆட்டுக்குட்டியைப் போல இரண்டு கொம்புகளை உடையவனாயிருந்தான். அவன் நாகத்தைப் போலப் பேசினான். அவர் தனது முன்னிலையில் முதல் மிருகத்தின் அனைத்து அதிகாரத்தையும் பயன்படுத்துகிறார். அவர் பூமியையும் அதில் வசிப்பவர்களையும் முதல் மிருகத்தை வணங்கும்படி செய்தார். அதன் கொடிய காயம் குணமாகும். அவர் பெரிய அடையாளங்களைச் செய்கிறார். மனிதர்களின் பார்வையில் வானத்திலிருந்து நெருப்பை பூமிக்கு வரச் செய்தார். அந்த மிருகத்திற்கு முன்பாகச் செய்யக் கொடுக்கப்பட்ட அடையாளங்களினால் பூமியில் வசிக்கும் என் சொந்த மக்களை அவர் ஏமாற்றுகிறார். பூமியில் வசிப்பவர்களிடம் வாள்வெட்டு மற்றும் வாழ்ந்த மிருகத்திற்கு ஒரு உருவத்தை உருவாக்க வேண்டும் என்று கூறுகிறார். மிருகத்தின் உருவம் இரண்டும் பேச வேண்டும். மிருகத்தின் உருவத்தை வணங்காதவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்று மிருகத்தின் உருவத்திற்கு மூச்சு கொடுக்க அவருக்கு அது கொடுக்கப்பட்டது. வெளிப்பாடு பதிமூன்று பதினொன்று முதல் பதினைந்து வரை. இந்த ஒரு உலக மத பொய்கள் ஏற்கனவே இன்று வேலை செய்கின்றன. இந்த தலைப்புச் செய்திகளைப் பாருங்கள். வேறுபாடுகள் இருந்தபோதிலும் யூதர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்கள் ஒரே கடவுளை வணங்குகிறார்கள். அமெரிக்க அதிபர் ஒபாமா உரை கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் ஒரே கடவுளை வணங்குகிறார்களா? நியூயார்க்கில் போப் பிரான்சிஸ் கிறிஸ்லாமை தழுவி ஒரு உலக மதத்திற்கான அடித்தளத்தை அமைத்தார். வத்திக்கான் வரலாற்றை உருவாக்குகிறது. போப் இஸ்லாமிய பிரார்த்தனைகள், குரான் வாசிப்புகளை அனுமதித்தார். ஸ்னைடர் ஒரு உலக மதம் போப் மற்றும் இஸ்லாத்தின் உயர்மட்ட இமாம் வரலாற்று உடன்படிக்கையில் கையெழுத்திட்டது. இப்போது நீங்கள் பெரிய படம் மற்றும் துண்டு உண்மைகளை ஒன்றாக பார்க்கத் தொடங்கிவிட்டீர்கள் என்று நம்புகிறேன். இந்த உலகத் தலைவன் உண்மையில் சாத்தான் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டதால் அவர் உலகளாவிய மதத்தை உருவாக்குவதில் ஆச்சரியம் ஏதும் உண்டா? அவரது இலக்கு என்ன? நீங்கள் அவரை வணங்க வேண்டும் என்று சாத்தான் விரும்புகிறான். நீங்கள் கடவுளை அல்ல, அவரை வணங்கும் வரை நீங்கள் எதை நம்புகிறீர்கள் என்பதை அவர் பொருட்படுத்துவதில்லை. நீங்கள் கடவுளை வணங்கவில்லை என்றால் என்ன யூகிக்க வேண்டும்? நீங்கள் சாத்தானை அல்லது வேறொரு பேயை வணங்குகிறீர்கள். கடவுளாக வழிபடப்படுவதே அந்திக்கிறிஸ்துவின் குறிக்கோள் என்பதை இங்கு காண்கிறோம். ஆண்டிகிறிஸ்ட் பாவத்தின் மனிதன் மற்றும் அழிவின் மகன்.
யாரும் உங்களை எந்தவிதத்திலும் ஏமாற்ற வேண்டாம். ஏனென்றால் கலகம் முதலில் வந்து பாவ மனிதன், அழிவின் மகன், கடவுள் என்று அழைக்கப்படுபவை அல்லது வணங்கப்படுபவை அனைத்தையும் எதிர்த்து தன்னை உயர்த்திக் கொள்ளும் வரை அது நடக்காது. அதனால் அவன் கடவுளின் ஆலயத்தில் கடவுளாக அமர்ந்து தன்னை கடவுளாக காட்டுகிறான். இரண்டாம் தெசலோனிக்கேயர் இரண்டு மூன்று முதல் நான்கு. இந்த உலகளாவிய மதத்தைப் பற்றி நீங்கள் கூறுவது அனைத்தும் பொய். உண்மை என்னவென்றால் கடவுள் ஒருவரே, முக்திக்கு ஒரே ஒரு பாதைதான், அது இயேசுவின் மூலம். மேலும் சொர்க்கம், நரகம் இரண்டும் உண்டு. சாத்தானின் மிகப்பெரிய பொய்களில் ஒன்று தானில்லை, நரகமில்லை என்று மக்களை நம்ப வைப்பது. இயேசு அவனை நோக்கி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றார். என் மூலமாகத் தவிர யாரும் தந்தையிடம் வருவதில்லை. ஜான் பதினான்கு ஆறு. கடவுளின் ஒவ்வொரு குழந்தையும் இந்த தீய உலகத்தை தோற்கடிக்கிறது. மேலும் இந்த வெற்றியை நம் நம்பிக்கையின் மூலம் அடைகிறோம். உலகிற்கு எதிரான இந்த போரில் யார் வெற்றி பெற முடியும்? இயேசுவை கடவுளின் மகன் என்று நம்புபவர்கள் மட்டுமே. முதல் ஜான் ஐந்து நான்கு முதல் ஐந்து. புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டிய முக்கிய உண்மை இங்கே உள்ளது. இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வந்தார் என்பதை மறுக்கும் எந்த மதமும் ஒரு தவறான மதம் மற்றும் பொய். இயேசுவைப் பற்றி அவர்கள் சொல்வதன் மூலம் எல்லாவற்றையும் தீர்மானிக்கவும். இயேசு கிறிஸ்து உங்கள் மேசியா, உங்கள் இரட்சகர். பிரியமானவர்களே, எல்லா ஆவிகளையும் நம்பாதீர்கள். ஆனால் ஆவிகள் கடவுளால் உண்டா என்று சோதித்துப் பாருங்கள். ஏனென்றால் பல பொய்யான தீர்க்கதரிசிகள் உலகத்திற்கு வந்திருக்கிறார்கள். இதன் மூலம் நீங்கள் கடவுளின் ஆவியை அறிவீர்கள். இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வந்தார் என்று ஒப்புக்கொள்ளும் ஒவ்வொரு ஆவியும் கடவுளால் ஆனது. இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வந்தார் என்று ஒப்புக்கொள்ளாத ஒவ்வொரு ஆவியும் கடவுளுடையது அல்ல. மேலும் இது அந்திக்கிறிஸ்துவின் ஆவி, இது வருகிறது என்று நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இப்போது அது ஏற்கனவே உலகில் உள்ளது. முதல் ஜான் நான்கு ஒன்று முதல் மூன்று. நீங்கள் உண்மையை அறியாததால் நான் உங்களுக்கு எழுதவில்லை. ஆனால் நீங்கள் அதை அறிந்திருப்பதால் மற்றும் எந்த பொய்யும் உண்மையல்ல. இயேசு கிறிஸ்து என்று மறுப்பவனைத் தவிர யார் பொய்யர்? பிதாவையும் குமாரனையும் மறுதலிப்பவர் இவரே அந்திக்கிறிஸ்து. குமாரனை மறுதலிப்பவருக்குத் தந்தை இல்லை. முதல் ஜான் இரண்டு இருபத்தி ஒன்று முதல் இருபத்து மூன்று.